உன் வாழ்க்கையை ஒரு அழகான வடிவத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் இத்தனை சோதனையை நீ சந்தித்தாய். நீ சந்தித்த இருள் என் அனுமதி இல்லாமல் வரவில்லை. என்னுடைய அனுமதியோடு தான் அந்த இருள் வந்தது. எதற்காக வந்தது? புது வெளிச்சத்தை பிரகாசத்தோடு கொடுப்பதற்காக. நீ செய்தது தவறு என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் அது தவறு அல்ல. அது எல்லாமே நீ கற்க வேண்டிய அனுபவங்கள்தான். இழந்தாய் என்று நீ நினைத்த அந்த பொருட்கள் உன்னுடைய வளர்ச்சிக்காக தான் தள்ளப்பட்டது. நீ தாங்கிய கஷ்டங்கள் உன்னுள் புதைந்த சக்தியை வெளிக்கொண்டு வந்தது. இருள் காலம் என்பது ஆன்மாவின் இரவில் நடக்கக்கூடிய விழிப்பு. அது உன்னை உன்னோடு பேச வைக்கக்கூடியது. உன்னுடைய உண்மையான புறத்தை அறிய வைக்கக்கூடியது. இருள் வந்ததும் அழிக்க அல்ல, அது உன்னை நிமிர்த்ததான். இப்பொழுது அந்த வேலையை செய்துவிட்டதால் அந்த இருள் நீங்கியது. ஒளி பிரகாசமாக பிறந்தும் விட்டது. ஒளி என்பது தெய்வீகத்தினுடைய அடையாளம். நீ எதற்காக யாருக்காக உழைத்தாய்? அந்த பிரார்த்தனை, அந்த சுவாசம் அனைத்துமே இன்றைய தினத்திலேயே பலனை காணும். நீ போதுமான சோதனைகளை கடந்து விட்டாய். இப்பொழுது உன் சிந்தனையில், உன் வீட்டில், உன்னுடைய வாழ்வில் புதிய நற்சக்தி ஊடுருவி கொண்டிருக்கின்றது. நீ உன்னை காத்திருந்த அந்த ஒளியின் நேரத்தில் நான் உன்னை அழைத்து விட்டேன். நீ தயாராகும் வரை இதுநாள் வரை நான் காத்திருந்தேன். இப்பொழுது தயாராகியதால் உன் பாதையை பாசத்தால் ஒளிர செய்ய வேண்டியது இனி என் கடமை. அந்த ஒளி உன் நினைப்பை நிஜமாக்கும் சக்தியாக மாறும். உன் நம்பிக்கையை மீண்டும் தூண்டக்கூடிய, உன்னுடைய இதயத்தில் அந்த இழந்த நம்பிக்கை மீண்டும் பிறக்கக்கூடிய ஒளியாக மாறும். நீ முயன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எளிதாக செழிக்கத் தொடங்கும். சிலர் விலகி போயிருந்தால் அது இடம் கொடுக்கத்தான் இனி உன்னோடு இருக்க வரப்போகின்றார்கள். என் அருளால் அனுப்பப்பட்டவர்கள் வருவார்கள். உன் ஆவிக்குரிய வளர்ச்சி அங்கே ஏற்படும். நீ வெளிப்படும் வழிகளில் அமைதியை பெறுவாய். உன் ஆன்மா தெளிவடையும். உன்னுடைய சொற்களிலும் சிந்தனையிலும் ஒளி எப்பொழுதும் தோன்றும். அதிர்ஷ்டத்தின் சக்கரம் உன் பக்கம் திரும்பும். நீ இழந்த வாய்ப்புகள், தாமதமான அந்த முடிவுகள் அனைத்துமே இனி உன் பக்கம் திரும்பும். சில மணி நேரங்களில் நீ எதிர்பார்க்காத அந்த ஆச்சரியமான செய்தி உன்னுடைய வீட்டு வாயிலை தேடி வரும். உன் வேண்டுதல்களுக்கு எல்லாம் இனி வரிசையாக பதில் கிடைக்கும். மனதில் வைத்திருந்த அந்த ஆசைகள் இனிமேல் பூர்த்தியாகும். எல்லாம் சடுதியாக நிகழும். அதுதான் உனக்கு இந்த முருகன் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதற்கான சின்னம். நான் கொடுக்கும் பொழுது யாரும் அதை கெடுக்க முடியாது. நான் தள்ளும் பொழுது யாரும் அதை நிறுத்த முடியாது. நீ ஒளியோடு சேர்ந்து நடந்தால் எந்த இருளும் உன்னை கட்டி போட முடியாது.
வாழ்க்கை என்றால் வெறும் அனுபவங்களின் தொகுப்பு மட்டுமல்ல. சில நேரங்களில் இழப்பு ஏற்படுகின்றது. மறுநாளே அது பெரும் வரமாக மாறக்கூடிய நிலையும் ஏற்படும். பொறுமையும் புரிதலும் பாசமும் நம்பிக்கையும் எங்கே தோன்றுகின்றதோ அங்கே இருள் முடிந்தது. அப்பொழுது அந்த பாடங்கள் எல்லாம் ஒளியாகி உன்னுடைய வாழ்க்கையை அலங்கரிக்கும். அப்படிப்பட்ட அலங்கரிக்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது உன் வாழ்க்கை வந்திருக்கின்றது. பிறர் பார்த்து சந்தோஷப்படும் அளவிற்கு, வியக்கும் அளவிற்கு, தலை நிமிர்ந்து உன்னை போற்றக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை பாதை இனி சிறப்பான மாற்றங்களால் மிளிரும். உன்னை சோர்வடைய செய்த அந்த விஷயங்கள் இனிமேல் உன்னை உற்சாகத்தோடு நடமாட வைக்கும். நீ காணப்போவது அருள் மட்டுமல்ல, அந்த அருளிற்கும் மேலாக ஒரு வெளிச்சத்தை நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்ததான் வந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை காணும். நல்லது நடக்கும்.